பிடியதன் உருவமை குளமுக்கு கரியடு வடிகொடு தனதலை வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுப்படை வடிவினர் பயில்வழி வலம்புரை இறை அருள் தரும் சிவகாமி சமேதா நடராஜ மூர்த்தி திருவடியை வணங்கி Astro Shakthi நிர்வாகத்திற்கும் கண்மணியாக செல்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பலன்களை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். Astro Shakthi சார்பாக, யூடியூப் சேனல் சார்பாக விருச்சக ராசி, பிரம்மாண்ட ராசி, வெகுண்டெழுந்த ராசி, வீரக்கனல் பொருத்திய ராசி, பிடிவாதமான ராசி, யாரு பேச்சையும் கேட்காத ராசி, யாரு பேச்சையும் கேட்காத ராசி, பற்றுள்ள ராசி, பாசமுள்ள ராசி, ஆராய்ச்சிக்குரிய ராசி, ரகசியத்துக்குரிய ராசி விருச்சகம். ஞானிகள், யோகிகள், வல்லுநர்கள், கலசரைகள், சாக்கடைகள், மிகப்பெரிய தலைவர், எக்ஸிக்யூட்டிவ் தலைவர்கள், அதிபதிகள், பாத்தீங்களா? எல்லாத்துக்கும் அடக்கம் விருச்சகம், எல்லாத்துக்கும் அடக்கம் விருச்சகம். சொல்லுவாங்க, ஓடும் நதி கடகம், கடசல் கடல் நதி, அழுக்கு படிஞ்ச நதி விருச்சகம், சமுத்திரம் மீனம். பார்த்தீங்களா? எவ்வளவு சொல்லியிருக்காங்க பாருங்க நாம் முன்னோர்கள், ஒவ்வொரு படியா சொல்லியிருக்காங்க. நம்ம தான் கத்துக்கிறல, நம்ம தான் கத்துக்கிறோம். அப்ப ராசிநாதன் உங்க ராசிக்கு ரெண்டுல இருக்காரு. ஆறு அஞ்சு மாசம் கழிச்சு ஒண்ணு ஒண்ணுல இருந்து அஞ்சு மாசம் கழிச்சு குரு உங்களுக்கு அஞ்சாவது பார்வையை பாக்குறாரு. குரு உங்க ராசிக்கு ஒன்பதுல இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்துல சனி இருக்காரு, நாலுல ராகு இருக்காரு. முக்கியமான கிரகங்கள்லாம் விழித்து கொண்டு உங்களுக்கு செயலாற்றுறதுக்கு இருக்காங்க. திருமணமா, கல்யாண வரமா, குழந்தை வரமா, பிரிந்தவர் மீண்டும் ஒன்று சேருதல் உமா மகேஸ்வர ஸ்தோத்திரம். பிரிந்தவர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு அர்த்தநாரி ஸ்தோத்திரம். பிரிந்தவர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு மனோரஞ்சித மலர். பிரிந்தவர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அத்திருவீர் உய்வினை நாடாது இருப்பது உந்தமக்கு ஊனமென்றே கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றது நாம் அடியும் செய்வினை வந்து எம்மை தீண்டாப்பற திரு நீலகண்டம் என்ற பதிகத்தை பாடுங்க. பிரிந்தவர் எல்லாம் ஒன்று சேரும். எந்த வகையில பிரியிறோமோ அந்த வகையிலேயே ஒன்று சேரும். நீர்ல பிரியுது, நெருப்புல பிரியுது, வாயுல பிரியுது, பஞ்சபூதத்துல பிரியுது, அகம்பாவத்துல போறது, கோபத்துல கோபம், அகம்பாவம்.
எல்லாமே சேர்ந்து வரக்கூடியது விருச்சிகத்துக்கு. விருச்சிகத்துக்கு சுக்கிரன், அந்த சுக்கிரன் ஆணா இருந்தா சுக்கிரன், பெண்ணா இருந்தால் செவ்வாய். இதை மனசுல வச்சுக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு விருச்சிகத்திலும் துலாமுக்கு இந்த மேரேஜ் எல்லாம் ஆகாம இருக்கு. தயவு செய்து கீழே கண்ட நம்பருக்கு வாங்க, சந்தேகத்தை தெரிவிப்பதற்கு. விருச்சக ராசி வெளிநாடு, நீர் சம்மந்தப்பட்டது, சொத்துன்னு சம்மந்தப்பட்டது, சகோதரம் சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்டது, ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டது. பார்த்தீங்களா? வெளிநாடு வாழ்க்கை, வெளிநாட்டுல மனைவியை வர்றது, காதல் திருமணங்கள், வசிய ராசி, வசியத்தன்மை, வசியத்தன்மை, மருத்துவ செலவு, வைத்திய செலவு, பராமரிப்பு, தாய், தாய் சேய் நலம், காலபசுக்கு நாலு குறி எட்டுல நீச்சம், எல்லா வகையிலும் பார்க்கணும். இப்படிலாம் பார்த்து வந்தோம் ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும் விருச்சிகம். கண்டிப்பாக ஒரு சிறப்பான ஆண்டாக மாறும். விருச்சிகத்திற்கு இந்த நாலு மாசம் கழிச்சு குரு பலம் வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் போடலாம், ஐம்பது பர்சன்ட் போடலாம். அதற்காக வர, ஏன்னா அதுக்கடுத்து உங்க ராசிக்கு ரெண்டுல வேற, உங்க ரெண்டாம் பறவை இப்பவே ராசிக்கு ரெண்டுல ஏழாம் பறவை பாக்குறாரு. உங்க ராசிக்கு ரெண்டு தனுசு தான் அவர் ஏழாம் பறவை பாக்குறாரு. அதனால மிகவும் ஐம்பது பர்சன்ட் ஆகும்.